ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
அண்ணா, டே அண்ணா, அம்மா என்னாச்சு இவளுக்கு? வந்ததும் வராதுமா இப்படி கத்தின்னு இருக்கா? என்னடி என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோபம்? ஆமாம், ஏதோ ஃபங்க்ஷனுக்கு தானே போயிட்டு வரேன்னு போனேன், எங்கே போயிட்டு வந்த? அதுவும் இல்லாமல் சிவாவை ஏன் கேட்டுன்னு இருக்க? அம்மா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. சீக்கிரமாக ஹாசினி நம்ம வீட்டு மருமகளாக ஆகணும். என்னடி உங்கள் அண்ணன் தான் வளர்றான்னா நீ என்ன? ஆமாம்மா, என்னால் தாங்க முடியல, அவ அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாம்மா. அம்மா ப்ளீஸ்மா, அவ ரொம்ப பாவம். அவங்க அம்மா அவளை எவ்வளவு டார்ச்சர் கொடுக்குறாங்க தெரியுமா? ஏன் முன்னாடியே என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்க. இப்போ அவள் வேற அங்கே தனியாக இருக்கா. அம்மா, அவளை எதனா செஞ்சால் கூட நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுமா, ப்ளீஸ்மா. அண்ணனும் அவளை பிடிச்சிருக்குன்னு தானே சொல்லியிருக்கான். ப்ளீஸ்மா, ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைங்க. என்னம்மா கனி, இது என்ன எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ணுற வேலையா? கல்யாணம் ரெண்டு பேரோட வாழ்க்கை. ஆமாம்மா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னா இந்த முடிவை நீங்கள் எடுத்து தாம்மா ஆகணும். நம்ம மட்டும் பேசினா போதுமா? அவங்க அப்பா ஒத்துக்கணும், எல்லாத்துக்கும் மேலே ஹாசினி ஒத்துக்கணுமே. அம்மா, அவ ஒத்துக்குவாம்மா, நான் பேசி அவளை சம்மதிக்க வைக்கிறேன். அவ இனி அந்த நரகத்தில் இருக்க வேண்டாம்மா. சரி, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். அவ இப்போ படிச்சுன்னு இருக்கா இல்ல? எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணிட்டு படிச்சுன்னு இருக்காங்க தானம்மா. அதே மாதிரி இவ்வளோ படிக்கிட்டோமா, ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோமா. ப்ளீஸ் கொஞ்சம் யோசிமா, அவளும் பொண்ணு மாதிரி தானே. அன்னைக்கு நீ தானே சொன்ன அவள் ஒரு வயசு பொண்ணு, அவள் எப்படி வந்து நம்ம வீட்டில் தங்குவான்னு. அதான் ஒரு வழி கிடைச்சிருச்சுல்ல. ப்ளீஸ்மா, அவள் கஷ்டப்படுறது என்னால் தாங்க முடியலம்மா. சரி சரி சரி, புலம்பாத, உங்கள் அண்ணன் வரட்டும், பேசலாம். பேசலாம் இல்லை, ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்டு உடனே கல்யாணத்தை பண்ணுறீங்க. இருடி, நீ என்ன உங்கள் அண்ணனை விட வேகமாக இருக்க. நீ என்னை எதானா திட்டுமா பரவாயில்ல, ஆனால் அவள் அந்த இடத்த விட்டு வந்துடணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன், பார்த்துக்கோ.
சீக்கிரமா மாமாக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி பேசு. யாரு? ஹாசினி அப்பா கிட்டியா? நான் எப்படி பேசுவேன்? அப்புறம் நீ பேசாம? நீ தானம்மா அண்ணனுக்கு அம்மா, அப்போ நீ தானே பேசணும். இரு இரு, ஃபஸ்ட்டு சிவா வரட்டும், என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்புறமா முடிவெடுக்கலாம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, சீக்கிரமாக அண்ணனுக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கணும். ஐயோ கடவுளே, இவகிட்ட எனக்கு பெரிய போராட்டமாக போச்சு. சரி சரி போ, வந்ததும் வராதுமா, அழுதுன்னு உட்காராத, அண்ணன் வரேன் டைமில் போய் முகத்தை கழுவின துணியெல்லாம் மாற்று போ. சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவீங்க தானே? ஆமாடி, நட. என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டா, என்ன செய்ய? ஹாசினி நல்ல பொண்ணு தான், அவளை பிடிக்காதவங்க யாருன்னா இருக்குவாங்களா என்ன? ஆனால் அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்டா அவங்க அப்பாவும் அவங்க சித்தியும் என்ன நினைக்குவாங்களோ தெரியலையே. அந்த பொம்பளை பேச்சுக்கு தான் அம்மா அம்மான்னுவா, பண்ணுற வேலையெல்லாம் சித்திங்க கூட தயங்குவாங்க, அந்த மாதிரி வேலை பண்ணுவா. இவகிட்ட என்னத்தானே போய் பேச? அதுவும் இல்லாமல் சிவாவும் அவ்வளோதான் விரும்புகிறேன்னு சொல்கிறான். சரி, என் பையனுக்காக எல்லாத்தையும் உதறி விட்டு போய் பேசி தான் பார்க்குறேன்.
இதுதான் ஹாசினியோட வீடுன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு பார்க்கலாம். ஹாசினி, ஹாசினி, ஹாசினி.
இவன் யாரு? அவ பேரன் ஏலம் விட்டுன்னு இருக்கான். யார் பண்ணி? எதுக்கு ஏன் பொண்ணு கூப்பிட்டுன்னு இருக்க?
ஓ ஆண்டி, ஹாசினி உங்க பொண்ணா? சாரி, எனக்கு தெரியல. நான் ஹாசினி கூட படிக்கிற பையன். அவளை பார்க்க முடியுமா? அவகிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னது, கூட படிக்கிற பையனா? கூட படிக்கிற பையனுக்கு இங்கே என்ன வேலை? இப்படியெல்லாம் வீட்டுக்கிட்ட வந்து பேசணும்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமானா மேனர்ஸ் இருக்கா?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ ஆண்டி, இப்போ நான் என்ன தப்பாக கேட்டுட்டேன்? அவ கூட பேசணும்னு தானே சொன்னேன்.
அச்சோ, சீனியரா? இவன் எதுக்கு இங்கே வந்தான்? ஐயோ, முதல்ல இந்த அம்மா என்னை படாத பாடுபடுத்துகிறாங்க, இப்போ என்னெல்லாமோ கேட்க வேண்டியது இருக்கோ தெரியலையே.
அதோ ஹாசினியே வந்துட்டா.
என்னடி இதெல்லாம்? அம்மா, அவங்க வந்து என் கூட படிக்கிறவங்க தாம்மா. அவன் ஏண்டி உன்னை தேடி வீடு வரைக்கும் வந்திருக்கான்? என்ன விஷயம்? நீ சொன்ன பையன் இவன் தானா? இவன் கூட தான் ஊரை சுற்றின்னு தெரியுறியா?
அம்மா அது வந்து இல்லைம்மா.
ஆண்டி, நீங்கள் சொல்கிற பையன் நான் தான்.
எவ்வளவு தைரியம் உனக்கு? எந்த தைரியத்தில் நீ இங்கே வந்து பேசின்னு இருக்க? இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிடு. இல்லை ஊரை கூட்டி என் பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன்னு கலாட்டா பண்ணிடுவேன். அம்மா ப்ளீஸ்மா, எல்லாம் நம்மளே பார்க்குறாங்க, ப்ளீஸ். நீ வாய மூடு.
ஓஹோ, சொல்லி தான் பாருங்களேன். நான் எவ்வளோ பெரிய இடத்து பையன்னு தெரியுமா? ஒரு நிமிஷம் நான் நினச்சா போதும், உங்கள் குடும்பத்தையே இல்லாமல் ஆக்கிடுவேன். பார்க்கறதுக்கு சைலண்ட்டாக இருக்கிறானேன்னு நினச்சிடாதீங்க.
பாத்தியாடி, கேட்டியா? நீ லவ் பண்ணுற பையன் நம்ம குடும்பத்தை இல்லாமல் ஆக்கிடுவானா. அதுக்காகத்தான் நான் உன்னை இத்தனை வருஷமாக உங்கள் அப்பாவும் நானும் வளர்த்தது. அம்மா நான் அவங்கள பேசி அனுப்புகிறேம்மா, ப்ளீஸ் எதுவும் பேசிடாதீங்கம்மா, எல்லாம் நம்மளையே பார்க்குறாங்க. சி, வாய மூடிடி. நீ தான் இவனை இங்கே வர சொல்லியிருக்குவ. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? சரியான கேடு கெட்டவ நீ.
ஹலோ ஆண்டி, இதுக்கு அவ்வளோ அப்படி பேசுகிறீங்க?
என் பொண்ணை நான் எப்படி வேணா பேசுவேன், நீ யாருடா அதை கேட்க? ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிடு.
நான் உங்கள் பொண்ணுக்கிட்ட பேச வந்திருக்கேன். அவகிட்ட பேசாமல் நான் போக மாட்டேன்.
நடக்கட்டும்டி, நடக்கட்டும். நீ தானே இவனை இங்கே வர வச்சிருக்க. நான் ஏதாச்சும் சொன்னா உங்கள் அப்பா நம்புறதில்ல. இல்லை இப்போ இந்த ஊர் ஜனமே பார்த்துருக்கு, எல்லாம் சொல்லி காரி துப்பட்டும். சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணு.
என்ன பச்சைக்கிளி, உங்கள் அம்மா இப்படி இருக்காங்க?
யார் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? எதுக்கு இங்கே வந்தீங்க? ஏன் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏய் பச்சைக்கிளி, என்ன இப்படி பேசுகிற?
வேண்டாம், அப்படி கூப்பிடாதீங்க. என்னை அப்படி கூப்பிடவே கூப்பிடாதீங்க. எதுக்கு இப்படி டபுள் கேம் ஆடுறீங்க?
நான் என்னடி டபுள் கேம் ஆடினேன்?
அப்புறம் உங்கள் அத்தை பொண்ணை தானே நீங்கள் கட்டிக்க போகிறீங்க, என்கிட்ட எதுக்கு இப்படி வந்து பேசி ஆசை காட்டுறீங்க?
பொடி முட்டாள், யார் அப்படி சொன்னது?
இது சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேற வரணுமா? பார்த்தாலே தெரியலையா?
என்ன தடி பார்த்துட்டு அப்படின்னு?
இங்கே பாருங்க, நான் ஒன்றும் உங்கள் வீட்டு வேலைக்காரி இல்லை, வாடி போடின்னு கூப்பிட்டேன்.
ஓஹோ, அவ்வளவா ஆகி போச்சா?
ஏன் உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு பார்க்கல நான்? இதுக்கு மேலேயே உங்களை நம்ப சொல்கிறீங்களா?
அவ்வளவுதானா நீ என் மேல வச்ச நம்பிக்கை?
நான் மட்டும் உங்கள் மேலே கண்மூடித்தனமாக வைக்கிறது இல்லை நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நான் வைக்கிற மாதிரி நீங்களும் நடந்துக்கணும். நீங்கள் அப்படி நடந்துக்கிட்டீங்களா? உங்கள் வீட்டுக்கு வந்தனே, ஒரு வார்த்தை என்கிட்ட பேசுனீங்களா? யாரோ மூணாவது மனுஷன் மாதிரி என்னை பார்க்காம போறீங்க. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
அதுக்குன்னு நம்ம Love பண்றோம்னு எல்லா இடத்துக்கும் போய் போஸ்ட் ஒட்ட சொல்றியா?
நீங்கள் போஸ்டரும் ஒட்ட வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், என்ன ஆளை விடுங்க.
ஏண்டி, நீ தானே என்ன துரத்தி துரத்தி Love பண்ண, இப்போ என்ன?
ஆமாம், நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதான் இப்போ நானே விட்டுருங்கன்னு சொல்கிறேன்ல, விட்டுருங்க என்ன. எனக்கு எந்த இடத்துலையும் நிம்மதி இல்லை. வீட்டில் பார்த்தீங்க தானே எங்கள் அம்மா எப்படி பேசுகிறாங்கன்னு. நீங்கள் இருக்கும் போதே இப்படி பேசுகிறவங்க இல்லாதப்போ என்னால் தாங்க முடியல. நான் நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் என்னை கொடுமை பண்ணாதீங்க.
சரி, நான் என்ன பண்ணணும்னு சொல்ற சொல்லு, பண்றேன்.
அதெல்லாம் இப்போதைக்கு உங்களால் முடியாது.
என்னன்னு சொன்னா தானே அது முடியுமா முடியாதான்னு நான் சொல்ல முடியும்.
உங்களால் அது முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏய், என்னன்னு சொல்லுடி, மனுஷனை கடுப்பித்துக்கிட்டு.
என்ன உடனே கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
ஏய் ஹாசினி, என்னடி சொல்ற? விளையாடாத.
இந்த விஷயத்தில் நான் விளையாடுவேனா? சீரியஸாக தான் சொல்கிறேன்.
என்னால முடியாது.
அதான் நான் சொன்னேன் இல்லை உங்களால் முடியாதுன்னு. திருப்பி ஏன் நான் வற்புறுத்தி கேட்குறீங்க?
நீ சொல்றதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல முடியாது ஹாசினி.
முடியாதுல்ல, அப்போ இனிமே என்னை பார்க்க வராதீங்க, இங்கேருந்து போயிடுங்க.
இதுதான் உன் முடிவா?
ஆமாம், இதுதான் என்னோட முடிவு.
மறுபடியும் நான் உன்னை தேடி வரமாட்டேன், வந்து கெஞ்செல்லாம் மாட்டேன், கனவுலையும் நினைக்காத.
நீங்களே வேண்டான்றேன், போயிடுங்க என்னை விட்டு.
ச்சே, உன்னை போய் பார்க்க வந்தேன் பார், என் மூடே அப்செட் ஆச்சு. இனிமே உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்டி.